கல்யாணம் பண்ணிக்கிட்டு மம்தா மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க வீட்ல நாலா பக்கமும் செவுரு இருந்ததை பாக்குறா. ரொம்பவே அழகான ரூம்ஸ் இருந்தது, நல்ல பெட் இருந்தது, அப்புறம் அவங்களுக்கான அழகான கிச்சன் இருந்தது. ஆனா அந்த வீட்ல சீலிங்கே இல்ல. அத பார்த்து அவ ரொம்ப ஷாக் ஆயிடுறா. இந்த வீட்ல எல்லாமே இருக்கு, ஆனா சீலிங் இல்ல.
இங்க பாரு மருமகளே, இதுதான் எங்க வீட்டோட பாரம்பரியம்.
அவங்க பழக்க வழக்கம்னது அது பைத்தியக்காரத்தனமா இருந்தது. அப்புறம் அவளும் எதுவும் பேச முடியாதுல்ல. அந்த வீட்ல அவங்க கணவர், அவங்க அத்தை, மாமா, கணவரோட தம்பி இருப்பாங்க. ஆனா அவங்க மனைவி இறந்துட்டு இருப்பாங்க. முத நாள் அவ சமைக்கிறா. வெகிலால அவளால நிக்கவே முடியல. ஐயோ கடவுளே, இந்த வெயில நின்னு சமைக்க முடியல, அப்படியே செத்துரும் போல இருக்கு. அவளால ஏதோ தாங்கிக்க முடியல. அவளும் தலை சுத்தி அப்படியே கீழே விழுந்துடுறா. அதுக்குள்ள அவங்க குடும்பம் எல்லாரும் அங்க வந்துடுறாங்க.
இந்த காலத்து பொண்ணுங்களுக்கெல்லாம் தைரியமே இல்ல. வாளியில தண்ணி எடுத்துட்டு வந்து மேல ஊத்துமா, அப்பயாவது நினைவு திரும்புதான்னு பாப்போம். டின்னர் வேற சமைக்கணுமா, எனக்கு ரொம்பவே பசியா இருக்கு.
சரிங்கப்பா அப்படின்னு சொல்லி அவ பக்கெட்ல தண்ணி கொண்டு வந்து அவங்க அண்ணி மேல அப்படியே ஊத்திடுறா. மம்தாக்கு அவங்களோட பிஹேவியர் பிடிக்காது அன்னைக்கு. ஆனாலும் அவ சமைச்சு எல்லாருக்கும் பரிமாறுறா. அன்னைக்கு மம்தா மற்றும் விக்ரம்க்கு முதலிரவு. அன்னைக்கு ராத்திரி முதலிரவுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. அப்புறம் தூங்குன நேரத்திலேயே சரியா மழை வர ஆரம்பிச்சிடுது. அவளால இந்த மழையும் தாங்க முடியல. அவ இன்னொருத்தரோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னுடுறா. அவ வேற வீட்டு முன்னாடி போய் நின்னது அவங்க குடும்பத்தாட்களால சகிக்கவே முடியல. அதனால எல்லாரும் போய்,
இவ்ளோ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, உன்னால பொறுத்துக்க முடியாதா என்ன? மத்த எல்லாருமே வீட்டுக்கு வெளியே இருக்கோம்.
இந்த மாதிரி பெண்களை பெல்ட்ல அடிக்கணும். ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு அடிச்சு.
அப்புறம் அடுத்து என்ன பண்றது?
அவங்க வீட்டாளுங்க எப்படி பேசுறத பார்த்து அவளுக்கு ரொம்ப கடுப்பாயிடும். ஏன்னா அவங்க பேசுற விதமே சரியில்லை. மழை வந்துகிட்டு இருக்கும், இந்த மழையில எப்படிதான் தூங்குறது? ஆனா அவங்க எல்லாமே பழகி போயிருப்பாங்க. இப்படி மழை வந்தாலுமே எல்லாருமே படுத்து நல்லபடியா தூங்குறாங்க. ஆனா அவளுக்கு தூக்கமே வராது. அவ ரொம்பவே கஷ்டப்படுறா பாவம். இந்த வீட்ல ஏதோ கதை நடக்குது. இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வீட்லயும் சீலிங் இருக்கு, ஆனா இவங்க வீட்ல மட்டும் இல்ல. இவங்க ஏதோ கதை நடத்துறாங்க. அவ அவ வீட்டோட வெளியே போய் நிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போயிட்டு இருக்க பெண்கள் கிட்ட அவ பார்த்து இப்படின்னு கேக்குறா. அதாவது ஒரு விஷயம் கேட்கணும், இந்த வீட்ல எதுக்காக சீலிங் இல்ல? நிஜமாலே இவங்க பழக்க வழக்கம் அப்படியா? ஐயோ என்னம்மா மருமகளே, உங்க வீட்ல யாரும் இல்லையா? அதனாலதான் எங்க கிட்ட வந்து பேசிட்டு இருக்கியா? பாருமா மருமகளே, உங்க வீட்டாளுங்க நிறைய தடவை சீலிங் கட்ட ட்ரை பண்ணாங்க, ஆனா எதுவுமே ஆகல. நிறைய இன்ஜினியரை கூட்டிட்டு வந்தாங்க, மந்திர தந்திரங்க பண்ணாங்க, பெரிய பெரிய மந்திரவாதிங்க வந்தாங்க. ஆனாலும் அந்த சீலிங் கீழே தான் விழுந்துகிட்டு இருந்துச்சு, அவ்வளவுதான். ஆனா எதுக்காக அப்படி நடக்குது? உன்னோட மச்சின பொண்டாட்டி இறந்த பிறகுதான் இப்படி நடக்குது அப்படிதான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீட்ல சீலிங் இருந்ததுதான். சரி நாங்க போயிட்டு வரோம், இல்ல இவங்க பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் உன்னை கூட இவங்க பெல்ட்ல அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. சாயந்தரம் எல்லாருக்காக சாப்பாடு செஞ்சு அவ ரெடி பண்ணி வச்சிடுறா. ராத்திரி ஆனதும் அவங்க எல்லாருமே சாப்பிடுறதுக்காக வராங்க.
ஏய், நீ இப்படிதான் சமைப்பியா? உங்க வீட்ல சாப்பாடு சமைக்க உனக்கு சொல்லிக் கொடுக்கலையா என்ன?
சரி, இன்னைக்கு இவள ரூம்ல கட்டி போட்டு நல்லா அடிக்கணும். ரொம்ப நாள் அடிக்காம கையெல்லாம் நமிக்குது. ஆமா ஆமா, எனக்கு கூட ரொம்ப நாள் ஆச்சு ஒருத்தர் அடிச்சு. ஐயோ வேணாம் வேணாம், தயவு செய்து அப்படி பண்ணிடாதீங்க.
இவ என்ன இப்படி பண்ணியிருக்கா? கண்டிப்பா இவளெல்லாம் மன்னிக்கவே கூடாது. இவளுக்கு தண்டனை கிடைக்கணும்.
வீட்ல இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து அவளை சரியா அடிக்கிறாங்க. வலி தாங்க முடியல, ஜோரா கத்துறா. இப்படியே கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிடுது. இப்படியே தினமும் கடந்து போய்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவளை இப்படிதான் இம்சை பண்ணுவாங்க. மத்தியானத்துல அவ சமைக்கும் போது தலை சுத்தி விழுந்துடுவா. அதுக்கப்புறம் ராத்திரி தூங்கலான்னு பார்த்தா இப்படி மழை வந்து கெடுத்து விட்டுடும். இந்த மாதிரி பாவம் அவ ரொம்பவே கஷ்டப்படுவா. அப்புறம் ஒரு நாள் அவங்க எல்லாருமே எங்கேயோ போயிருப்பாங்க. இந்த வீட்ல ஏதோ நடக்குது, அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அது என்னன்னு நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மம்தா அந்த வீட்ல இருக்க எல்லா இடமும் தேட ஆரம்பிக்கிறா. அப்ப அவளுக்கு பழைய டைரி கிடைக்குது. அந்த டைரி அந்த வீட்டு சின்ன மருமக எழுதுனது. என்னோட ஆன்மாக்கு சாந்தி கிடைக்கிற வரைக்கும் இந்த வீட்ல நான் யாரையுமே சும்மா விட மாட்டேன். இந்த வீட்ல சீலிங் யாருமே கட்ட முடியாது. இந்த வீட்ல மருமகளை டார்ச்சர் பண்றாங்க. அந்த மருமகளே அவங்கள எதிர்த்து பேசுற வரைக்கும் இந்த வீட்ல அவங்க சீலிங் கட்ட முடியாது. அதை படிச்ச உடனே அவளுக்கு ரொம்பவே நல்லா புரியுது இந்த வீட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே தாங்க முடியாததான் அந்த வீட்டோட சின்ன மருமக கூட இந்த டைரியை எழுதி வச்சுட்டு அவங்க வீட்ல எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு அப்புறம் அவங்களே சூசைட் பண்ணிடுறாங்க. அப்படின்னா இந்த வீட்டு சின்ன மருமக அவங்களால தாங்க முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டாங்களா? இத மூடி மறைக்க பரம்பரையா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்றாங்க. ராத்திரி மறுபடியும் அவங்க குடிச்சிட்டு வராங்க. மறுபடியும் மழை வருது. அதுக்கப்புறம் அவ பக்கத்து வீட்டுல போய் மழை வராத இடத்துல நின்னுடுறா. அப்புறம் மறுபடியும் அவங்க போய் அடிக்க போறாங்க. அந்த நேரத்துல அவளும் அவளோட கைய புடிச்சு திருவிடுறா. போதும், நீங்க பண்ணது எல்லாமே புரியுதா? இதுக்கு மேல நான் இந்த மாதிரி எல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்க மாட்டேன். அப்படி அவ சொன்ன உடனேயே மழையும் நின்னுடுது. அதுக்கப்புறம் மம்தா நினைக்கிறா, நான் இவங்களை எதிர்த்து பேசின உடனே மழை நின்னுடுச்சு, அப்ப நான் அந்த டைரியில எழுதுனது எல்லாமே உண்மைதான். மறுநாள் மம்தா அந்த வீட்டு ஆளுங்களை எல்லாருமே வீட்டிலேயே கட்டி போட்டுடுறா. அப்புறமா வெளிய போய் அவ மேஸ்திரிய கூட்டிட்டு வந்து இந்த சீலிங்க கட்ட சொல்லி சொல்றா. அப்ப அவரு சொல்றாரு,
எங்களுக்கு செலவுக்கு பணம் வேணும். வீட்டு கூரையை சரி பண்ண எவ்வளவு முயற்சி பண்ணோம், ஆனா முடியல.
இன்னைக்கு இந்த சீலிங் நல்லா இருக்கணும், இல்லைன்னா இவங்க மேல விழணும் அப்படின்னு சொன்னதும் அவங்க எல்லாம் பயந்துடுறாங்க. மருமக தயவு செய்து மன்னிச்சுட்டு அப்படி பண்ணாத, இந்த சீலிங் எங்க தலை மேலதாம்மா விழும். வாய மூடு கேள்வி. அம்மா தங்கச்சி, நீ எங்க இருந்தாலும் இன்னைக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்கும். இவங்க எல்லாருமே இந்த சீலிங் கீழ விழுந்து சாகணும். கொஞ்சம் கொஞ்சமா மேஸ்திரிங்க சீலிங் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கமா,
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா. நாங்க இனிமே கண்டிப்பா இந்த மாதிரியான தப்புலாம் பண்ணவே மாட்டோம்.
வெறும் ஏமலையா? இனிமே எந்த மருமகளையும் நாங்க டார்ச்சர் பண்ண மாட்டோம். நாங்க பண்ணது தப்புமா, நாங்க குடிக்கிறது கூட விட்டுடுறோம். கொஞ்ச நேரத்திலேயே அவங்க சீலிங் கட்டையும் முடிச்சிடுறாங்க. இன்னைக்கு அந்த சீலிங் கீழே விழாது. அதுக்கப்புறம் மழையும் ஜோர வர ஆரம்பிக்குது. அப்ப அவங்க சின்ன மருமக ஆன்மா அங்க வருது. மம்தா, இன்னைக்கு இவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்க. இவங்க எல்லாரையும் நீ நின்னு மாத்தி இருக்க அது போதும். ஆனா இதுக்கு மேல இவங்க யாரையாவது டார்ச்சர் பண்ணாங்கன்னா கண்டிப்பா மறுபடியும் அந்த சீலிங் அவங்க மேலதான் விழும்.
எங்களை மன்னிச்சிடுறாதா, இனிமே நாங்க கண்டிப்பா இப்படிலாம் பண்ண மாட்டோம்.
அவங்க ஆன்மா மாயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அன்னில இருந்து எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணோம்ல. ஆமா, ஆனா ஷாப்பிங் பண்ணது நீ தானே, நான் இல்லையே. நீ பண்ண வேண்டியது தானே, பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியது தானே. இல்ல இல்ல, எனக்கு இந்த மாதிரி மால்ல ஷாப்பிங் பண்றதுலலாம் விருப்பம் இல்ல. மறுபடியும் எப்பவும் போலவே ஆரம்பிச்சிட்டியா? சரி சரி வா, அடுத்து நம்ம எங்க போலாம்? வெளியே போய் இளநீ குடிக்கலாமா? இளநியா? நாமளா? சரி வா. பூனம் பூஜா ரெண்டு பேரும் காலேஜ்ல ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேருடைய குணமும் ரொம்ப வித்தியாசமானது. பூஜாவுக்கு சிட்டி லைஃப் ரொம்பவே பிடிக்கும். ஆனா பூனம்க்கு அந்த சிட்டியை விட்டு தூரமா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுலயும் பூனம் ரொம்ப நல்லாவே படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பாடா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன சந்தோஷமா இருக்கு? இனிப்பு தண்ணியை குடிச்சிட்டு. ஆ, நீ குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்ல மட்டும் என்ன இருக்கு? விஷம் தான் இருக்கு. அட, அதுல சோடா இருக்கு, ஃபிஸ் இருக்கு, குடிச்சா தாக தீந்துடும். அத குடிச்சதுமே அப்படியே ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆயிடு தெரியுமா? சரிங்க பூஜா மேடம், அதே ரிஃப்ரெஷ்மெண்ட் எனக்கு இளநீ குடிச்சா கிடைக்கும் தெரியுமா? சரி சரி, நீ சொல்றதுதான் சரி, போலாமா? அப்படி ரெண்டு தோழிகளும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலேஜ்ல, பூனம், இன்னைக்கு லஞ்சுக்கு நான் சாண்ட்விச் கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடலாம். சரி, நான் மாம்பழம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடலாம். மாம்பழமா? எனக்கு வேண்டாம். ஏன், மாம்பழத்துல என்ன குறை கண்ட மேடம் டயனா? இப்பெல்லாம் வர மாம்பழம் எங்க ரொம்ப சத்தானதா இருக்கு. அதுங்களை பழுக்க வைக்கிறதுக்கு ஏதேதோ கெமிக்கல்லாம் பயன்படுத்துறாங்களாம். மரத்துக்கு கெமிக்கல் தண்ணி ஊத்துறாங்களாம், எங்க அப்பா சொல்லுவாரு. என்ன கெமிக்கல் தண்ணியா? பின்ன இங்க மனுஷங்க குடிக்கிறதுக்கே நல்ல தண்ணி கிடைக்கிறது இல்ல, அப்ப மரத்துக்கு என்ன மினரல் வாட்டரா ஊத்த போறாங்க? ஆ, நீ சொல்றது உண்மைதான் பூஜா. ஆனா இது சிட்டியில விளைஞ்ச மாம்பழம் இல்ல, எங்க கிராமத்துல விளைஞ்சது. எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் கொடுத்து அனுப்புனாரு. ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, நல்லா தான் இருக்கும். அந்த மாம்பழம் உண்மையிலேயே சுவையா இருந்துச்சு. மாம்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா, ஏய் உண்மையிலேயே இந்த மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா தான் உண்மையான மாம்பழம் சாப்பிட்டிருக்கேன். பின்ன கிராமத்து மாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் கிராமத்து பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு மாம்பழம் சாப்பிட வேண்டியதுதான். ஆ ஓகே, ஆனா கிராமத்துல இந்த மாதிரி சினிமா ஹால் மால் எல்லாம் இருக்கும்ல. பூஜா சொன்னதை கேட்டு பூனம் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் பூஜாவுக்கு கிராமம் அப்படின்னாலே பிடிக்காதுன்னு. ஆனா தலையெழுத்து ஒரு விளையாட்டு விளையாடும்ல. பூஜாவோட அப்பாவோட ஃப்ரெண்ட் கிராமத்துல தான் இருந்தாரு. பூஜாவோட அப்பாவும் கிராமத்துல இருந்து சிட்டியில வந்து செட்டில் ஆயிருந்தாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த ரெண்டு நண்பர்களும் சம்மந்திங்களா ஆக முடிவு பண்ணாங்க. அதனால பூஜாவை ஆயுஷ்க்கு கொடுத்து கட்டி வச்சாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா,
கிராமம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, ஆ?
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, ஆனா பிறந்து வளர்ந்ததெல்லாம் பட்டணத்துல இல்லையா, அதனால எனக்கு சிட்டி ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான்.
எனக்கு கிராமம் ரொம்ப பிடிக்கும். நான் இங்க தான் பிறந்தேன். கொஞ்ச நாட்களையே இந்த கிராமம் உனக்கும் ரொம்ப பிடிச்சு போயிருப்பாரு.
அப்போ ஒரு நாள், என்ன பூஜா கிராமத்து பொண்ணாவே மாறிட்ட போல. என்ன பண்றது, அப்பா சொன்னாரு அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீ ஏன் வேண்டான்னு சொல்லல?
சொல்லிருக்கலாம், ஆனா எனக்கு ஆயுஷ ரொம்ப பிடிச்சிருக்கேன். அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கிராமத்துக்கு தானே வந்தாகணும். அதுவும் சரிதான். சரி விடு, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதா என்ன? ஆமா, கிராமத்துல தானே இருக்க. இப்ப அங்க எல்லாம் உனக்கு பியூரா கிடைக்கும்ல? தண்ணியும் பியூரா இருக்கும், சாப்பாடும் பியூரா தான் இருக்கும். ஆமா, நீ சொல்றது உண்மைதான். உனக்கு தெரியுமா, இங்க என்ன சமைச்சாலும் அது அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆயுஷோட ஃபேமிலி, ஆயுஷ் எல்லாருமே என் சமையலை அவ்வளோ பாராட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், என்னோட வீடு ஒரு மாந்தோப்புக்கு பின்னாடி தான் இருக்கு. இங்க மரங்கள்ல எவ்வளவு மாம்பழம் இருக்குன்னு தெரியுமா? உண்மையாவா சொல்றேன்? ஆமா, உண்மையதான் சொல்றேன். வீடு நடுவுல இருக்கு, சுத்தி நிறைய மாமரம் இருக்கு, அதுவும் சுத்தி ஒரு ஆறும் இருக்கு. அப்படியா? ஐயோ, எனக்கு இப்போ உன்னை பார்த்தா பொறாமையா இருக்கு. ஆயுஷ நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். சரி சரி, ரொம்ப பொறாமப்படாத. எப்படியும் உனக்கு லீவ் கிடைக்கும் போது நீங்க வரதானே போற. அதுக்குள்ள மாங்காய் எல்லாமே நல்லா பழுத்திருக்கும். நீ வந்து நல்லா சாப்பிடு. சரி ஓகே, நான் வரேன். பூனை பூஜாவை நினைச்சு சந்தோஷப்பட்டா. பூஜா ஃபோன் வச்சுதான் அவங்க மாமியார் அங்க வந்து, பூஜா உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியில வா. ஆ வரத்த. பூஜா, நான் இன்னைக்கு மிளகா ஊறுகாய் போட போறேன், உனக்கு தெரியுமா இல்ல கத்துக்கிறியா? எனக்கு தெரியாதாத்த. சரி பரவாயில்ல, இன்னைக்கு நான் மிளகா ஊறுகாய் போடுறேன், நாளைக்கு மாங்காய் ஊறுகாய் போடுறேன், கத்துக்கோ. பூஜாவும் அவளுடைய மாமியார் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளுடைய மாமனாரான அருண் அங்க வந்தாரு.
அட, என்ன நடக்குது இங்க? ஆ?
ஒன்னும் இல்ல, பூஜாவுக்கு மிளகா ஊறுகாய் போட கத்து கொடுக்க போறேன்.
நல்லது, மாங்காய் ஊறுகாவை நாம நல்லாவே போடலாம்.
ஆமா மாமா, மாமா இந்த மரத்துல நிறைய மாங்காய் வரும்ல, அத்தனை மாங்காயையும் நீங்க என்ன பண்ணுவீங்க?
பாதி மாம்பழத்தை உன் புருஷன் அப்புறம் உன் அத்தையே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தான் மீதி இருக்கும். அதை வியாபாரி எடுத்துட்டு போய் காசை கொடுத்துருவான்.
அதுவும் நல்லதுதான், நீங்க போய் விற்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆனா வியாபாரி அவ்வளோ காசு கொடுக்க மாட்டான். அவனுக்கு பிடிச்ச அளவுக்கு கொஞ்சமா கொடுப்பான்.
அப்படின்னா அப்படின்னா இந்த கிராமத்துல இருக்கிற எல்லார் வீட்லயுமே மாமரம் இருக்கும். அதனால எல்லாரும் என்ன விலைக்கு எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பெருசா லாபம் அதை பத்தி எல்லாம் பேசிக்க மாட்டாங்க. ஓகே, இப்ப என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க?
நூறு கிலோ வித்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் கொடுப்பான்.
என்னது, அப்போ கிலோ வெறும் பதினஞ்சு ரூபாய்? ஐயோ, சிட்டில மாம்பழம் விக்கிறாங்க, ஒரு கிலோ நூறு ரூபாய், நூத்தம்பது ரூபாய், இருநூறு ரூபான்னு விக்கிறாங்க.
எனக்கு தெரியும், ஆனா அவ்வளோதான் கொடுப்பாங்க.
அன்னைக்கு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பூஜா ரொம்பவும் ஷாக்கானா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவளுடைய ஃப்ரெண்டான பூனம் அவளை பார்க்க வந்தா. நல்லதா போச்சு, நான் கிராமத்துக்கு வந்திருக்கேன். அங்க எட்டு மணி நேரம் வேலை, மூணு மணி நேரம் மெட்ரோல டிராவல், எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இங்க பாரு, கிராமம் எவ்வளவு அமைதியா இருக்குல்ல. ஓ, நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டியா? ஆமா ஆமா, ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனில ஜாப் கிடைச்சிருக்கு. என்னவோ என்கிட்ட ஜாப் இல்ல, ஆனா எனக்கு கீழே நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. தோட்டத்தை பாத்துக்கிறாங்க, வயலை பாத்துக்கிறாங்க, நிறைய இருக்காங்க. பூஜா பூனம் நிறைய பேசினாங்க. சாயந்தரம் நேரம் அவ ஊரெல்லாம் சுத்தி காட்டினா. அதுக்கப்புறம்,
பாதி மாம்பழம் வித்துருச்சு. இந்த வாட்டி ஆயிரத்தி நானூறு ரூபாய் தான் கிடைச்சிருக்கு.
அவ்வளவுதானா? இது ரொம்ப கம்மி அங்கிள், சிட்டில ரொம்ப அதிக விலைக்கு விக்கிறாங்க.
நகரத்துல யாருமே எனக்கு தெரியாது. இப்போ வீட்டு வீட்டுக்கு போய் நான் எப்படி விற்கிறது? கொஞ்சம் கிடைச்சாலும் பரவாயில்ல.
பூனம் பூஜா ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. பூஜா, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அதுக்கப்புறம் பூனம் பூஜா அவங்க ஃபேமிலி கிட்ட போனாங்க. அங்கிள், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. உங்க மாந்தோப்புல இருக்கிற மாம்பழம் எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க செய்யற மாங்காய் ஊறுகாய், மிளகா ஊறுகாய், ஜூஸ் எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் பேசாம இது எல்லாத்தையும் மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்க கொஞ்சம் மனசு வச்சு ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, நான் அதுக்கு தயாரா இருக்கேன்.
அப்படி பண்ணா கிராமத்துல இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்காது. சிட்டியை சேர்ந்தவங்க இந்த ஆர்கானிக் மாம்பழத்தை ரொம்ப விரும்புவாங்க. நீங்களே பாப்பீங்க. அடுத்த நாளே பூஜா பூனம் ரெண்டு பேருமே சேர்ந்து வியாபாரத்துக்கு தேவையான லைசன்ஸ் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணாங்க.
உனக்கு ரொம்ப நன்றிம்மா. நீ கிராமத்து பிரச்சனையை தீர்த்து வச்சிட்ட. எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, நல்ல காசு கிடைக்குது. உன்னை பார்த்து எனக்கு பெருமையா இருக்குமா.
ஆமா மாமா, இதெல்லாம் நான் தான் உனக்கு கத்து கொடுத்தேன்.
நீ கிராமத்திலே இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமா.
எனக்கும் அதுதான் ஆசை அங்கிள். ஆனா என் ஃபேமிலி அங்கதான் இருக்கு, சிட்டில தான் ஜாப் இருக்கு. பூஜா என்கிட்ட சொல்லியிருக்கா, உனக்கு கிராமத்துல இருக்கிறது ரொம்ப பிடிக்குமாமே. என்னுடைய தம்பி பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு புனித். அவனுக்கு சம்மந்தம் தேடிக்கிட்டு இருக்காங்க. பேசாம நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்கேயே செட்டில் ஆயிடலாம் இல்லையா? அவனும் ரொம்ப நல்ல பையன்தான். அப்படி அவங்க சொன்னது கேட்டு பூனம் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஃப்ரெண்ட் அவ கூடவே இருக்க போறா அப்படிங்கறதுனால பூஜாவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம இருந்துச்சு.
Thanks for watching.